மயிலாடுதுறையில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளியில் சத்துணவு சமைக்க தரமற்ற அரிசி பயன்படுத்தப்படுவதாக குற்றம் சாட்டி வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தரங்கம்பாடி தாலுகாவில் உள்ள காட்டுச்சேரி கிராமத்தில் அரசு உதவி பெறும் மாரியப்பா சீனிவாசா தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இதில் 8 மாணவர்கள் மற்றும் 13 மாணவிகள் கல்வி பயின்று வருகிறார்கள். இந்த பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு சத்துணவு சமைக்க தரமற்ற அரிசி பயன்படுத்தப்படுவதாக, அதனை உண்ட மாணவர்கள் உடல் உபாதைகளுக்கு உள்ளானதாகவும் அண்மையில் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதிமுக பிரமுகர் ஒருவரால் வெளியிடப்பட்ட இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் இதுகுறித்து தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது.